இது இங்கிலீஷ் படத்தில் எப்படி பேசுவாங்க இங்கிலீஷ் படத்தை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா பதினேழு வந்து டீ சாப்பிடறேன்னு கேட்கலாம் நீங்க ஏன் டீ சாப்பிட கூடாது டீ குடிப்பீங்களா இப்ப நான் தண்ணியில குதிக்க போறேன் என்னோட உடல் நனைஞ்சிரும் நான் தண்ணியில குளிச்சா மட்டும் எரியுமா இத்தனை வார்த்தை சொல்றேன் கேட்கவும் மாட்டேடா நீ வெல்கம் ட்ரிங்க் அப்படிமாங்கல்ல அந்த வெல்கம் ட்ரிங்க் மாதிரி உங்களுடைய வெல்கம் காமெடியோட ஆரம்பம் ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு காமெடி டக்கு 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 அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் இது ஐயோ எம்மா கம்பி வாய மூடா தம்பி வழங்கும் நடந்தது நடக்காதது நடக்கவிருப்பது நடக்கவே கூடாதது என்ன லண்டனில் மேக்கப் போடும் பேய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதாவது இந்த இடத்த நீங்க வந்து கட்டணும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்

உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி எங்க ஃபேமிலி எல்லாமே வடிவேலோட ரசிகர் கவுண்ட் மணி சார் வேற எம்ஆர் ஆர் ராதா சாரோட காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் தங்கவேலு உடனடியா சொன்ன உடனே சொல்லிட மாட்டாரு தூங்குறானா இல்லையான்னு தெரியல ஆனா உன்னை மட்டும் பயன் காட்டிட்டான் தம்பி பயன் காட்டிட்டான் ரொம்ப மோசமான இருக்கான் மோசமான இருக்கான்

சொந்தக்காரன் வந்த டீ சாப்பிடுறியான்னு கேக்கல நீ ஏன் டீ சாப்பிட கூடாது ரொம்ப குஷியோ ஜேம்ஸ் பாண்ட் கொண்ணுட்டு ஊருக்கு வந்துருவாப்ல அதுக்கப்புறம் அந்த பாட்டி பேசு வந்து பாண்ட் நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிடலாமா நீ அவனை கொன்றாத எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா இந்த தமிழ் படத்துல மிக பிடித்தமான தமிழ் டப்பிங்கல ஒரே ஒரு டைலாக் நீங்க அமைதியா நான் என்ன சொல்லுவோ அமைதியாரியா கடிச்சு போடுங்கன்னு சொல்லுங்க கத்தாதீங்க அமைதியா இருங்க அம்மா தீட்டு போயிரும் இது கூட பிரச்சனை இல்ல சேனல் வந்துச்சு பாருங்க அதுல ஒரு ஒரு வரப்பல எட்டு மணிக்கு மேல எதை பிடிச்சாலும் புரட்டின்னு இருக்குன்னு சொல்லுவாரு அண்ணே உடனே தானே இப்போ நான் தண்ணியில குதிக்கப் போறேன் என்னோட உடல் நனைஞ்சிரும் நான் தண்ணியில குளிச்சா மட்டும் எரியுமா இந்த தொழிலுக்கு வந்ததுக்காக பக்கத்துல கொடுங்க என்றைக்காவது ரொம்ப வருத்தப்பட்டு அழுது இருக்கீங்களா ஒரு கிளப்ல ஒரு ஷோன்னு சொல்லி கூப்பிட்டாங்க பார்த்தா அது ஓபன் பாரு இப்போ ரஜினிகாந்த் பேசுவார பேசுறேன் பேசி முடிச்சேன் திரும்பி ரஜினிகாந்த் மாதிரி பேசினானு பெரியாயி மன உளைச்சுக்கு ஆளாயிட்டேன் அடுத்து எழுந்திரிச்சு ஒருத்தன் நாராயணசாமி மாதிரி பேசினான் இதாவது பரவாயில்ல கூட்டத்தில் இன்னொருத்தன் எழுந்திரிச்சு ராகுல் காந்தி மாதிரி பேசினான் ஹே ராகுல் காந்தி மாதிரி நாள் பேச முடியாது சுத்தி என்ன ஊரு ஆயிட்டானு நெஞ்சமெல்லாம் பொண்ணு அரைக்கு தம்பி சார் இப்ப உண்மையா நீங்க பேசலாம் எத்தனை வருஷம் அந்த வேலையில இருக்கீங்க எண்பத்தி ரெண்டுல இருந்து இருக்கு கோல்டன் பிச்சு எனக்கு வந்து சிரிக்கிறது கூட எனக்கு பெருசு இல்லை ஏன்னு ஏன் கண்ணு மூடாது கண் ஆடாது கண்ணில் ஈ உக்காந்தா கூட கண்ணில் தண்ணி வரும் கண்ணு நல்லா முடிச்சா நல்லா இருக்குன்ட்டு ஒன் ஹவர் வரைக்கும் கண்ணு முடிப்பேன் ஜனங்க இருந்தாலும் இல்லைன்றாலும் மூணு ஊர் நிப்பேன் நாலு ஊர் நிப்பேன் எங்கேயோ போயிட்டாரு எங்கேயோ போயிட்டேன் உங்ககிட்ட வர்றவங்க உங்களை எப்படி எல்லாம் துன்புறுத்தி இருக்காங்க மச்சம் பொண்ணு ரொம்ப சரியான ஃபிகரா இருக்கு அப்படின்னு வாங்க மாமி நீங்க தான் நிக்கிறேன் நான் மாமியை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு டேய் இத்தனை வார்த்தை சொல்றேன் கேட்கவும் மாட்டேடா நீ கையில் அந்த சிகரெட் இருக்கு இல்லையா சூடு